Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சிஎம், அதாவது முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீமை பற்றி தான் அன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இந்த ஸ்கீம் வந்து பேர். முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது இணையதள படிவத்தை வந்து எப்படி வந்து ஆன்லைனில் வந்து பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோசியல் ஒர்க்கராக இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ஸ்கீமில் வந்து எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம், அதாவது 2018-19 வந்து கொடுத்த இந்த அவார்டு. இது அவன் எதுக்காக அந்த அவார்டு கொடுக்குறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள், அதாவது 15 வயசுலேருந்து 35 வயசுக்கு உள்ளார உள்ள இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா ஸ்போர்ட்ஸில் வந்து ஆக்டிவாக இருக்காங்க, சோசியல் ஒர்க்கராக இருக்காங்க, சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதக்கம் கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, 50,000 ரூபா ரொக்க பணம் கொடுக்குறாங்க. இது மூணையும் வந்து எப்படி வந்து நம்ம நீங்கள் வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் வந்து இந்த மாதம் 30ஆம் தேதியோட வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே வீடியோவில் கடைசி வரைக்கும் பார்த்தா தெரியும் எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள இந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி புது புது திட்டத்தை பற்றி நம்ம சேனல் அப்லோட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிவியஸ் வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம் ஸ்கீமை பற்றி. அது போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுக்கும் லைக் பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் தான் நம்ம வந்து அப்போ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஆன்லைனில் அப்ளைக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி இந்த வெப்சைட் வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் வந்து இப்போ வந்தீங்கன்னா இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வெப்சைட் இது. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த தகவல் குறிப்பேடுன்னு இருக்குது பார்த்திங்கன்னா, அதை வந்து ஃபஸ்ட்டு ரீட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விருதுக்கான குறிக்கோளை பற்றி பார்ப்போம். இது வந்து இளைய சமுதாயத்தின் பொறுப்புணர்வை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு நல்ல குடிமகன்களை உருவாக்குதல், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான். அடுத்து வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலை சிறந்த பணிகளை ஆராய இளைஞர்களுக்கு அங்கீகாரம் அளித்து அவர்களை எதிர்கால தலைமைக்கு ஊக்குவித்தல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், இப்போ ஒரு திட்டத்துக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகுதிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த தகுதிகளை பற்றி பார்ப்போம்.
இந்த தகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 15 வயசுலேருந்து 35 வயசுக்கு உள்ளார வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் 5 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சமூக நலனுக்காக தொண்டு புரிவராக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் சோசியல் ஒர்க்கராக இருக்கணும் சொசைட்டியில், அதை வந்து கட்டாயம் வேணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் அவங்க வந்து இருந்திருக்கணும், அந்த ஐடி கார்டு அது இருந்தால் தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் 3 ஆண்கள் மற்றும் 3 பெண்களுக்கு ஏன்னா 6 நபர்களுக்கு வழங்கப்படுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இது வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த வெப்சைட்லேருந்து இன்னும் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. என்னென்ன கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது பதக்கம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் ரொக்க தொகை 50,000 கொடுப்பதாகும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க. இப்போ வந்து கீழே வந்து எல்லாமே இப்போ அப்ளை பண்ண போகிறவங்க இது எல்லாமே வந்து படித்து பார்த்துக்கோங்க. நல்லா படித்து பார்த்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து இதை இணைக்கணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா 50 கேபிக்குள்ளே பார்த்துக்கோங்க. உங்களுடைய சிக்னேச்சர், அதாவது சைன் போட்டு ஒரு பேப்பரில் அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸ் நான் சொன்னீங்களே பார்த்தீங்களா, அந்த ஐடி கார்டு அது வந்து 1 MBக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இது வந்து பிடிஎஃபாக இருக்கணும் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டியில் ரிலேட்டடான ஃபோட்டோஸ், நீங்கள் ஏதாவது சோசியல் ஒர்க் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா 1 MBயில் இருக்கணும், அது பிடிஎஃபாக இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா social activities related press slip, அதாவது நீங்கள் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்லிப் வந்து கேட்டிருக்காங்க, அது 1 MBயில் இருக்கணும். அடுத்து nativity certificate, birth certificate, Aadhaar card, இது மட்டும் இருந்தாலே போதும். இந்த 8 ஐட்டத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டுங்கிறது வந்து இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில் கேட்பாங்க. ஆதார் கார்டில் எப்படி நேம் இருக்கோ அதையும் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலான்னு கேட்பாங்க, உங்களுடைய இதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அப்பா பேர், அம்மா பேர், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஆக்குபேஷனு, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, இதெல்லாமே கேட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மோர் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜருக்கு போகும். அதில் போயிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபார்ம் வந்து அவங்களுக்கு வந்து சப்மிட் ஆகும். இந்த ஃபார்ம் வந்து கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, last date for online submit பண்ணால் மே 30, சாரி ஜூன் 30 சொல்லியிருக்காங்க. 30/6/2020 4 PM வரைக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக போய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெரியறது கிடையாது. தொடர்ந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இன்னும் எக்கச்சக்கமான ஸ்கீம் வந்து நம்ம படித்த மக்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் யாருக்கும் தெரியறது கிடையாது. அதனால் தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். டெய்லி ஒரு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு எந்த ஸ்கீமை பற்றி வீடியோ வேணும் அப்படிங்கிறத வந்து வீடியோ கீழே மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.